அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Raj Mohan. மனித உரிமை அமைப்புகள் எதற்காக துவங்கப்பட்டன? மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் சேர வேண்டிய உரிமைகளை உறுதி செய்ய வேண்டும் என்ற லட்சியத்துல தான் உலகம் முழுக்க இந்த அமைப்புகள் துவங்கப்பட்டன. நம்ம இந்தியால 1947ல சுதந்திரம் வந்ததுல இருந்து சமூக நீதி, சமத்துவம் இது ரெண்டுமே மிக முக்கியமான பிரச்சனையா உருமாறுச்சுங்க. இந்த சமூக நீதியும் சமத்துவத்தையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுப்பது, ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படுகிற அந்த அடிப்படை உரிமைகளை உறுதி செய்வது, ஊரக மக்களினுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, அரசாங்கத்துடைய பொறுப்பு மிக்க நடவடிக்கையை உறுதி செய்வது, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் மனித உரிமைகள் அமைப்பு. மற்றவர்களிடமிருந்து வரக்கூடிய அடக்குமுறை, துன்புறுத்தல், துஷ்பிரயோகம் இதிலிருந்து மனிதர்களை காப்பாற்றுவதுதான் இதனுடைய லட்சியம். இந்தியால 1993ல NHRC, National Human Rights Council துவங்கப்பட்டதுங்க. இந்த NHRC மனித உரிமை மீறல்களை விசாரணை செய்து அதற்கான சரியான முறையான நிவாரணத்தையும் வாங்கி தருதுங்க. இந்த அமைப்புகள் மனித உரிமைகளை பாதுகாத்து அவர்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் குரலற்றவர்களின் குரலாக ஒலித்து தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகின்றன. இந்த மனித உரிமை அமைப்புகள்ல அங்கத்தினராக இருப்பதற்கான தேவை என்ன? ஒவ்வொரு மனிதனுக்குமான அடிப்படை உரிமை, அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய சம வாய்ப்பு, அவர்களுக்கு பிரச்சனை வருகிற பொழுது அதை சரி செய்து கொள்ளக்கூடிய சூழல், இதையெல்லாம் உறுதி செய்து கொள்வதற்கான ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த மனித உரிமை அமைப்புகள். மனித உரிமை சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய சம வாய்ப்பை உறுதி பண்ணி நாம் அத்தனை பேரும் ஒற்றுமையாக செயல்பட்டால் அடிமைத்தனத்திலிருந்து வெளில வர முடியுங்க. நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு அடிமை யாரும் இல்லைன்னு அம்பேத்கர் சொன்னார் பாருங்க. அந்த கனவை நனவாக்க முடியும். இதனாலதான் இந்தியாவில மனித உரிமை அமைப்புல மெம்பராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிப்படை தேவைன்னு பார்த்தா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடங்க. இதுல நாலாவதா புதுசா எஜுகேஷன் ஆட் ஆச்சு. ஆனா இப்ப அஞ்சாவதா ஹெல்த்தும் ஆட் ஆயிருச்சு. இந்த 5 அடிப்படை விஷயத்தை தாண்டி ஆறாவதா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க, அதுதான் லீகல். இந்த 5 அடிப்படை விஷயங்கள் இருக்குல்ல, இதை பத்தின போதுமான அளவு ஒப்பீனியனும் அவேர்னஸும் நம்ம கிட்ட இருக்குங்க. அதாவது எந்த கடையில போய் என்ன சாப்பாடை ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம், எந்த கடையில எந்த ஆஃபர்ல ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், எந்த இடத்துல வீடு வாங்கலாம், எந்த ஸ்கூல்ல குழந்தைங்களை சேர்க்கலாம், எந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல் அங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு எல்லாத்துலயும் ஒரு அடிப்படை அவேர்னஸ் இருக்குங்க. ஆனா லீகல் விஷயத்துல போதுமான அளவுக்கு அவேர்னஸ் இருக்கானா? இல்ல. அதுக்கு காரணம், நமக்கு ஒரு இஷ்யூ நடக்காத வரைக்கும் அந்த லீகல் பத்திய ஒரு அடிப்படை அறிவோ, அதை பத்தி தெரிந்து கொள்ற முயற்சியோ, ஒரு அவேர்னஸோ நமக்கு தேவைப்படுறதே இல்லை. இப்ப திடீர்னு நம்ம ஃபேமிலிக்கு லீகல் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதிலிருந்து நம்ம ஃபேமிலியை பாதுகாப்பதற்கான விஷயம் நமக்கு தெரியுமான்னு கேட்டா பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. மற்ற விஷயங்கள் இருக்கிற அவேர்னஸ் லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கானா போதுமான அளவுக்கு இல்லைன்னு தாங்க சொல்லுவாங்க. ஒரு காமன் மேன், ஒரு சாமானியன் அவங்க குடும்பத்தை லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதுகாக்க, அவருடைய அடிப்படை உரிமைகளை தெரிஞ்சுக்க, சட்டம் சார்ந்த விஷயங்களை நன்கு புரிந்து கொள்ள ஒரு அவேர்னஸ் ஏற்பட உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் NBS people rights. இந்த மெம்பர்ஷிப் மூலமா உங்களுக்கு தேவைப்படுற லீகல் எஜுகேஷனை experienced retired lawyers and judges உங்களுக்கே சொல்லி தருவாங்க. இது மூலமா உங்களுக்கு தேவைப்படுற லீகல் அவேர்னஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, பிரச்சனை வரக்கூடிய சூழல்ல ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா அந்த சொல்யூஷன்ஸை உருவாக்கக்கூடிய நாலேஜும் உங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமான விஷயம், இது ஆல் ஓவர் தமிழ்நாடு இயங்கக்கூடிய காரணத்தால உங்களுக்கு லீகல் சம்பந்தப்பட்ட அவேர்னஸ், ஆக்சஸ் எல்லாமே தமிழ்நாடு முழுக்க கிடைக்குங்க. ஒவ்வொரு இந்தியன் சிட்டிசனுக்கும் இந்த இந்தியன் கவர்மெண்ட் வழங்கக்கூடிய அத்தாட்சியான ஆதார் கார்டு, வாகனங்கள் ஓட்டுவதற்கு தேவைப்படுற லைசன்ஸ், வெளிநாட்டுக்கு போறதுக்கு தேவையான பாஸ்போர்ட், உங்களுடைய லைஃப் இன்சூரன்ஸ், உங்களுடைய மெடிக்ளைம் கார்டு, இது எல்லாம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தருது. அதையெல்லாம் வேலெட்ல வச்சிருக்கீங்களே, அந்த வரிசையில நீங்க வேலெட்ல வைக்க வேண்டிய இன்னொரு மிக மிக முக்கியமான கார்டு NBS people rights அமைப்பு வழங்கக்கூடிய லீகல் மெம்பர்ஷிப் கார்டுங்க. நம்மளை சுத்தி எத்தனை சங்கங்கள் இருக்கு? வணிகர் சங்கம் இருக்கு, ஓட்டுநர் சங்கம் இருக்கு, உரிமையாளர்கள் சங்கம் இருக்கு, நுகர்வோர் சங்கம் இருக்கு. இந்த கம்யூனிட்டி எல்லாமே வளர்ச்சிக்கான ஒரு நிலையான பார்வையை உறுதி செய்கிறது. அதே போல NBS people rights அமைப்புல சேர்ந்து உங்களுக்கான ஒரு சமூகம் சார்ந்த, கம்யூனிட்டி சார்ந்த லீகல் பாதுகாப்பு மற்றும் அவேர்னஸை நீங்க உறுதிப்படுத்தலாம். குறைந்த செலவில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்குமான சட்ட பாதுகாப்பு, அடிப்படை அறிவுகள், எஜுகேஷன் மற்றும் நாலேஜ் குறித்து எல்லா விஷயங்களையும் இது வழங்குதுங்க. முன்னாடி எல்லாம் குடும்பங்கள் கூட்டு குடும்பமா இருந்தாங்க. இன்னைக்கு கூட்டமா இருக்காங்க, ஆனா யாருமே கூட்டு குடும்பமா இல்லைங்க. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் திண்ணை இருக்கும், வழிப்போக்கர்கள் கூட அமர்ந்து பேசுவாங்க. ஒரு கம்யூனிட்டியா இருந்தாங்க. அதன் மூலமாக குடும்ப அமைப்புகள்ல, சமூகத்துல மரியாதை, மதிப்போடு ஒரு கம்யூனல் ஹார்மோனியோட வாழ்ந்தாங்க. இன்னைக்கு அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்த சூழல்ல ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனிப்பட்ட சட்ட பாதுகாப்பு என்பது அத்தியாவசியமா மாறி இருக்குங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஃபேமிலி டூர் போறீங்கன்னு வைங்க. டூர் போன இடத்துல திடீர்னு உங்களுக்கு ஒரு லீகல் ப்ராப்ளம் வந்துட்டா உடனே நீங்க பயப்பட வேண்டாம். NBS people rights அமைப்புல நீங்க மெம்பரா இருந்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபோன் கால் போதும், நியர்பைல இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் அவங்களுடைய கைட்லைன்ஸ் மூலமாகவே உங்களை அந்த பிரச்சனையில இருந்து கொண்டு வந்துருவாங்க. அது மட்டும் இல்ல, சம்பவ இடத்திற்கே நேர்ல வந்தும் அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனா போதுமான நேரம் இருக்காது. அதே சமயம் அவர்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படும். அப்ப மற்ற மனிதர்களுக்கு அந்த நேரம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்காதுங்க. ஆனா நம்ம அணி எல்லா மனிதர்களுக்குமான தேவைப்படக்கூடிய உதவிகளை செய்வதற்காக காத்திருக்கிறாங்க. இன்றைய தேதியில கல்வி, மருத்துவம் எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. சட்ட உதவியும் அதே மாதிரி காசுன்ற ஒரு விஷயத்தால எல்லோருக்கும் கிடைக்காம, ஆக்சஸ் டு எவ்ரி ஒன் இல்லாம ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இருக்கு. அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்றதுக்காக தான் NBS people right அமைப்பு அஃபோர்டபுள் காஸ்ட்ல அனைவருக்குமான சட்ட பாதுகாப்பை கொண்டு வருவதற்காக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. NBS people rights அமைப்புல retired judges and registered lawyers 100+ இருக்காங்க. NBS people rights மெம்பர்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கோ உங்க ஃபேமிலிக்கோ தமிழ்நாடு முழுக்க எப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு அந்த இடத்திற்கே வந்து உதவி செய்ய இவங்க அத்தனை பேரும் காத்திருக்கிறாங்க. இந்த அமைப்பின் சேவை என்பது நம்ப தகுந்ததாக, நம்பிக்கையுடையதாக எப்போதுமே இருக்கும். ஒவ்வொரு தனி மனிதனினுடைய பிரச்சனையையும் முழுமையாக அந்த பிரச்சனையை தீர்க்கும் வரை போராடும். பொதுவாக லீகல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அட்வொகேட்ஸ் அணுகுவதற்கு நமக்கு ரெண்டு தயக்கம் இருக்கும். ஒன்னு, சரியான முறையான அட்வொகேட்ஸை எப்படி அணுகிறது. ரெண்டாவது, ஐயோ அளவுக்கு அதிகமா பணம் செலவாகிடுமோ, இந்த பயம் தான் இந்த ரெண்டு தயக்கத்துக்கும் காரணம். NBS people rights membership card வச்சிருந்தா இது ரெண்டுமே உங்களுக்கு ஈஸிங்க. இது மூலமா நல்ல லாயர்ஸ் சிறந்த முறையில உங்களுக்கு கிடைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மெம்பர்ஷிப் வச்சிருக்கிறவங்களுக்கு ஃபீஸ் கன்செஷனும் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு NBS people rights legal membership card எவ்வளவு முக்கியமானதுங்கிறது புரிஞ்சிருக்கும். இனிமே நம்முடைய அடிப்படை தேவைகள், அடிப்படை உரிமைகள்ல லீகலும் சேர்க்கணுங்க. ஒவ்வொரு மனிதருக்குமான அடிப்படை சட்ட உரிமையை பாதுகாப்பது, அவர்கள்கிட்ட இந்த லீகல் சம்பந்தப்பட்ட அவேர்னஸை ஏற்படுத்துறது என்பதுதான் NBS ஒரு உயர்ந்த குறிக்கோள். சரி, NBSனா என்னன்னு உங்களுக்கு சொல்லவே இல்லையே. NBS உடைய அப்ரிவேஷன் நம் பாரத சக்தி. இதில் லோகோவில் இருக்கக்கூடிய தர்ம சக்கரம் தர்மத்தை குறிக்குது. தர்மத்தை பாதுகாக்க அத்தனை மக்களும் ஒன்றாக சேர்கிற பொழுது இந்த தேசமே தர்மத்தின் தேசமாக உருமாறும். இந்த தேசத்தில் அதர்மம் வீழ்த்தப்படும், தர்மம் நிலைநாட்டப்படும். இது 2012 இருந்து தொடர்ந்து மக்கள் சேவையை செய்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதோடைய ஃபவுண்டர் டாக்டர் என் Bala Saravanan. அவர் 10க்கும் மேற்பட்ட வேர்ல்டு ரெக்கார்ட்ஸை வைத்திருக்கக்கூடிய வேர்ல்டு ரெக்கார்ட் ஹோல்டர். 120க்கும் மேற்பட்ட சர்வீஸ் ஈவெண்ட்ஸை தொடர்ந்து செய்தவர். ஏங்க, கடந்த பல ஆண்டுகளாக தினசரி 150 பேருக்கு இலவச உணவை தொடர்ந்து வழங்கி வரக்கூடிய ஒருவர், நாடறிந்த நல்ல மனிதர். இத்தகைய தொடர் சேவைகளை செய்து வரக்கூடிய அவர்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்க சார்ந்த குடும்பங்களுக்கும் லீகல் சம்பந்தப்பட்ட எஜுகேஷனை கொடுக்கணும், அவேர்னஸை உறுதிப்படுத்தணும், பிரச்சனைகள் வருகிற பொழுது அஃபோர்டபுள் காஸ்ட்ல அவங்களுக்கான சொல்யூஷனை அவங்களே கண்டடையக்கூடிய நாலேஜையும் கொடுக்கணும்ன்ற உயர்ந்த லட்சியத்தோடு NBS people rights என்ற இந்த அமைப்பை தொடர்ந்து நடத்தி வருகிறார். NBS people rights உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த அடிப்படை சட்ட அறிவை தருது. எனவே இவர்களோடு சேர்ந்து நீங்களும் பயணியுங்கள். உங்களுக்கான, உங்கள் குடும்பத்திற்கான சட்ட சமூக பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். இன்றே NBS people rights அமைப்பில் சேர்வதன் மூலமாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அடிப்படை சட்ட உரிமை, அடிப்படை சட்ட கல்வி மற்றும் சட்ட பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள்.